ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தூத்துக்குடி மாவட்டம் வழியாக இலங்கைக்கு கடத்த முயன்ற 6 கோடி ரூபாய் மதிப்பிலான வெளிநாட்டு சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. தூத்துக்குடி மாவட்ட கடலோர பாதுகாப்பு குழும அதிகாரிகள் வேம்பாரில் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த பொலிரோ வாகனத்தை நிறுத்தி சோதனையிட்ட போது அதில் மான்செஸ்டர் யுனைடெட் கிங்டம் என்ற சிகரெட் 32 மூட்டைகளில் பதுக்கி வைத்திருந்தது தெரியவந்தது. இதனை கடத்தி வந்த கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜேஷை கைது செய்தனர்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.